Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த ரெசிபி. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு துளி சமையல் சோடா சேர்த்துருக்கேங்க. இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அந்த கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி, மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவில் நெய் விட்டு பிசைகிறதால நமக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா ஸ்மூத்தாக நல்லா கிடைக்குங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம் மூடி போட்டு. இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து 2 ஏலக்காய் தட்டி போட்டு இதை பாகு காய்ச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து சர்க்கரை நல்லா கரையணுங்க. நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி பிசுக்கு பதம் வந்தால் போதும். மாமூலாக நம்ம குலாப் ஜாமுக்கு எடுப்போம் இல்லையா பாகு, அது போல் எடுத்தால் போதும். சர்க்கரை கரைஞ்சாலே போதும். இப்போ நமக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. கொதி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து கையில் எடுத்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா பிசுக்கு பதம் வரும். இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு கிண்ணம் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த நெய் பத்தலைங்க. அதுக்காக இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இன்னும் சேர்த்து இதை வந்து கொஞ்சம் குழைவாக ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி. நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நான் எடுத்த கோதுமை மாவில் கொஞ்ச நேரம் நல்லா இதை பிசைஞ்சிக்கலாங்க. நான் கவுண்டர் டாப்பில் தான் செய்கிறேன், சுத்தம் பண்ணிவிட்டு. எனக்கு நான் எடுத்த மாவு வந்து 3 உருண்டையாக உருட்டிட்டேங்க. நான் இதை இப்போது 3 உருண்டையாக உருட்டி இதை சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுக்க போகிறோங்க. கொஞ்சமாக கீழே மாவு கோதுமை மாவு சேர்த்து இது போல் நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ நமக்கு சப்பாத்தி உருட்டிட்டோம். நம்ம இப்போது இதில் நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் கலந்துக்கலாங்க. தடவி விட்டுட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இருந்த 2 சப்பாத்தியுமே வந்து நான் வந்து நல்லா தேய்ச்சி அது மேலேயும் இது போல் வந்து நம்ம கலந்து வச்ச பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் கலந்து கொடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுலாங்க. இப்போ நம்ம ஒரு சப்பாத்திக்கு தேய்ச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது சப்பாத்தியும் அதுக்கு மேலே சேர்த்து திரும்பவும் இருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம எல்லா பக்கமும் படுற மாதிரி இது போல் தடவலாம். அதுக்கடுத்து மூணாவது சப்பாத்தியும் மேலே சேர்த்துட்டேங்க. சேர்த்து இப்போ இருக்கிறத ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுலாம். இப்போ கையால் எல்லா பக்கமும் படுற மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே டைட்டாக சுருட்டணுங்க. இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நான் இது போல் சுருட்டிக்கலாம். கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் இதை வந்து டைட்டாக இது போல் சுருட்டிக்கலாம். கடைசியில் வந்து நல்லா வந்து அது பிரிஞ்சு வராமல் நல்லா ஒட்டி விட்டு இது போல் தேய்க்கும் போது இது வந்து நல்லா ஒரு சிலிண்டர் ஷேப்பில் வருங்க. இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ இதை ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி கட் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே இதை கட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு பீஸை எடுத்து உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் கையில் வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க. இதை வந்து திரும்ப சப்பாத்தி கட்டையிலலாம் ஒன்றும் தேய்க்கிற அவசியம் இல்லை. கையிலேயே வந்து இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும். இது போல் இருக்கிறது ஃபுல்லாகவே நான் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. ப்ரெஸ் பண்ணி நான் வந்து தட்டில் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. பாருங்கள், நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே செய்யலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ப்ரெஸ் பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தாங்க கடாயில். எண்ணெய் நல்லா மிதமான சூடில் இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து எந்த அளவுக்கு நம்ம கடாய் பிடிக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்து இது போல் பொரித்து எடுத்துக்கலாங்க. பொரிக்கிறது வந்து இது போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிக்கணுங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து நல்லா நல்லா வந்து கலர் மாறிடும், ஒரு பக்கம் அப்படியே வெள்ளையாக இருக்கும். அது போல் இல்லாமல் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நான் வந்து இது போல் அடிக்கடி கரண்டியால் திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிக்கும்போது நல்லா வந்து பர்ஃபெக்டாக எல்லா பக்கமும் ஈவனாக பொரிஞ்சு வருங்க.
இப்போ வந்து ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். எக்காரணத்துக்கு ஒன்றும் ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம சேர்த்ததுலேருந்தே கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா பொரித்து எடுக்கணும். இப்போ எண்ணெயில் இருந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. நமக்கு நம்ம இந்த இதுவுமே நல்லா கோல்டன் கலரில் பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை சுத்தமாக வடிச்சிட்டு இது போல் சன்னியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தட்டில் இருந்ததையும் பொரித்து எடுத்துட்டோங்க. இப்போ ஏற்கனவே காய்ச்சி வச்ச சுகர் சிரப்பை கொஞ்சம் ஸ்டவ் மேலே வச்சு சூடுபடுத்திடலாங்க. சூடுபடுத்தி இதில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் மேலே தான் இருக்குது சுகர் சிரப்பு. லைட்டாக சூடானா போதுங்க. லைட்டாக சூடான உடனே இதை போட்டு ரெண்டு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் வந்து விட்டு அதுக்கடுத்து இதை வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டா நமக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஸ்வீட்டு. இதில் மைதா மாவில் கூட நீங்கள் செய்யலாம். மைதா மாவில் செய்கிறத விட கோதுமை மாவில் செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்வீட் வந்து ரெடிங்க. இப்போ நான் ரெண்டாவது முறை வந்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே சேர்த்துட்டேன். இருந்தது ஃபுல்லாகவே சேர்த்து நான் வந்து சுகர் சிரப்பில் சேர்த்து நனைச்சி எடுத்துட்டேங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எடுத்ததில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 ஸ்வீட் வரைக்கும் கிடச்சிதுங்க. சின்ன கப்பில் தான் நான் எடுத்திருந்தேன். கிடச்சது நல்லா ஜூஸியாக இருந்ததுங்க. பாருங்கள், இப்போ கையில் எடுத்து நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா மொறு மொறுப்பாக, அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக ஜூஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் எப்பயாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஸ்வீட்டை எடுத்து நான் வந்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஜூஸியாக இருந்ததுங்க. ரொம்பவும் நல்லா இருந்தது. இது வரைக்கும் என்னோடய சேனலை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.